Friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நோன்பு 6 ஆயிடுச்சு. நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு நல்ல சூப்பரான ட்ரிங்க்கு தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஹெல்த்தான ட்ரிங்கு, பெரியவங்க முதல் சிறியவங்க யார் வேணாலும் குடிக்கலாம். இது நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும் நமக்கு. நோன்பு வச்சுருந்த அந்த களைப்பை வந்து நம்மளுக்கு நீக்கும். நல்ல ஒரு இரும்பு சத்தோடு நம்மளுக்கு வந்து அந்த வயிற்று புண் அல்சரோட இதில் சேர்க்குற பொருளோட நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா அந்த அல்சர் புண்ணும் வராது. அவ்வளோ ஒரு ஹெல்த் ட்ரிங்கு சூப்பராகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஒரு 150 கிராம் அளவு பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. காஞ்ச பேரிச்சம்பழத்தில் நல்லா இருக்காது, அதனால தான் நம்ம ஐஸ் க்யூப் போட்டுக்குவோம். அடுத்தது பாதாம் பிசின் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். நம்ம ஊற வச்ச பாதாம் வந்து ஒரு 20-25 பாதாம் வந்து நான் காலையிலேயே நான் சகருக்கு நான் வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை அந்த இதெல்லாம் மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து அதை உரித்து போட்டுக்குவோம். ஒரு 25 கிட்ட போட்டுக்குவோங்க. இது வந்து ஒரு 4 பேர் 5 பேர் குடிக்கலாம் இந்த ட்ரிங்க் நம்ம செய்கிறது. அதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு நம்ம ஒரு 200 ml அளவு பால் ஊற்றிக்கோங்க. இல்லை கூட கூட ஊற்றிக்கலாம். நான் ஒரு 200 mlக்கு வந்து காய்ச்சின பால் தான் நான் ஊற்றிக்கிட்டேன். எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து நம்ம அரைச்சிக்குவோம். ஜூஸரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம சாதா மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எதில் வேண்டாலும் பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான பொருள் வந்து 5 ரூபா பாக்கெட்டு வந்து பூஸ்ட்டு கிடைக்கல கடையில், அதை ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இது ஒரு 5 பேர்த்துக்கு நான் வந்து செய்கிறது இந்த ட்ரிங்க் வந்து 5 பேர்த்துக்கு அந்த நோன்பு திறந்த களைப்பே வராது. இதில் நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு இதாகவும் இருக்கும். இதில் சுகர்லாம் நம்ம சேர்க்கவே கிடையாது. நல்ல ஒரு ஹெல்த்தான ட்ரிங்கும் கூட. சின்ன பசங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் நல்ல ஒரு இதாக கிடைக்கும் நமக்கு. இப்போ அடுத்தது வந்து நோன்பு திறக்கிறதுக்கு தான் அந்த ட்ரிங்கு நம்ம ஹெல்த்து ட்ரிங்க்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்நாக்ஸுக்கு ஏதாச்சும் என்ன இது செய்யலான்ட்டு அதை வந்து செய்வோன்ட்டு ஒரு 200 கிராம் அளவு ஜீனி சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது வந்து 200 கிராம் அளவு ரவை சேர்த்துக்குவோம். அதோட ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்குவோம். நேற்று ஏன் நான் வீடியோ போடலைன்னா எடுக்க முடியலை. நான் அதனால தான் நேற்று வீடியோ போடலை. இப்போ சஹர் வீடியோவும் என்னால் எடுக்க முடியலை. அதுதான் இப்போ நோம்பு திறக்கும் போது சரி இன்றைக்கி போடுவோன்ட்டு நான் எடுத்தேன். அடுத்தது அந்த 200 கிராம் வந்து ஜீனியும் ஒரு 7-8 ஏலக்காயும் போட்டதை நல்லா பொடியாக நான் நுணுக்கிக்கோங்க. இப்போ இந்த ரவையோடு அந்த முட்டையோட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போவும் லேட் ஆயிடுச்சு எனக்கு.
அதனால் சரியாக நான் வீடியோவும் எடுக்கவும் முடியலை. எனக்கு பசங்க தான் எடுப்பாங்க எப்போவுமே வீடியோ. பசங்களும் வெளியில் போயிட்டாங்க. அதனால் என்னால் முடிஞ்ச அளவு நான் எடுத்தேன் இந்த வீடியோவை. கொஞ்சோன்னு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லாவே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணியெல்லாம் அப்புறம் வேண்டாம் ஊற்றிக்கலாம். இந்த முட்டை பதத்திலே வந்து நம்ம ஒரு முட்டை ஊற்றிருக்கனால அந்த முட்டையிலே பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த ஜீனி வந்து ரொம்ப இலகுத்தன்மை வந்துச்சுன்னா கொஞ்சம் மைதா மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப கெட்டியாக இருந்தால் பால் இருந்தால் பால் ஊற்றி பிணைஞ்சிக்கலாம், அல்லது நம்ம தண்ணியும் தெளிச்சுக்கலாம். அதே நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரொம்ப எனக்கு வந்து இதாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டேன். அது என்னடான்னா ரொம்ப அந்த ஜீனி நம்ம நுணுக்கி அந்த பவுட்ராக போட்டனால எனக்கு ரொம்ப இலகலாயிருச்சு. திருப்பி அப்புறம் நான் மைதா மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். 2 டீஸ்பூன் போட்டாச்சு. மைதா மாவு தான் நான் போட்டேன். இதில் கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். மைதா மாவோ கோதுமை மாவோ ஏதோ நம்ம இஷ்டம்தான் சேர்த்துக்கணும். இந்த சோட்டா மாவுலாம் கலக்கிறது கிடையாது. நான் அந்த இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்குவோம். நான் கிள்ளி போடுறது மட்டும்தான் எடுத்திருப்பேன். இன்றைக்கி எங்கள் ஊர் சந்தைங்கிறனால எல்லாருமே பசங்கள்லாம் சந்தைக்கு வேற போயிட்டாங்க, வீட்டில் ஆளும் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். இப்போ கொஞ்சம் டேங்கும் கலக்கிக்கிட்டேன். நோன்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் டேங்கு கலக்கிக்குவோன்ட்டு. எலுமிச்சம்பழம்லாம் ரொம்ப விலை விற்கிது எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊர்லலாம் எப்படி எலுமிச்சம்பழம் விற்கிதுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம நோன்பு திறக்கும் போது கொஞ்சம் அந்த லெமன் ஜூஸ் குடித்தோம்னா நல்லா நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம இந்த எனர்ஜி அந்த பேரிச்சம்பழம் அந்த மில்க் ஷேக்கோட இதுவும் நம்ம குடித்தோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் நல்ல ஒரு இதாகவும் இருக்கும். நமக்கு வயிறுக்கு வந்து தண்ணி பதிலாக இந்த இது கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதையும் போட்டாச்சு. அதை நான் வந்து வீடியோவை எடுக்கலை, அந்த ரவை கேக்கை எனக்கு எடுக்க முடியலை, அது லேட்டாகிருச்சு. அதனால தான். பாருங்கள், மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டேங்கும் கலந்துட்டேன், ஐஸ் க்யூபையும் போட்டாச்சு. இப்போ நோம்பு திறக்கிற டைம் வந்துருச்சு. சந்தைக்கு போயிட்டு தம்பியும் வந்துட்டான், ஹசிப்பும் இப்பும் வந்துட்டாங்க. இப்போ நோம்பு திறக்கிற டைமும் வந்துருச்சு. எல்லாமே வச்சு பழங்கள், ஆரஞ்சு, அந்த ரவை கேக்கு, இந்த வடை சந்தைக்கு போனால் கடையில் உளுந்த வடை, சம்சா எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் வச்சாச்சு. இப்போ நம்ம நோம்பு திறக்க வேண்டியதுதான்.
அந்த ஹெல்த் ட்ரிங்கு அதுவும் எல்லாமே வச்சாச்சு. பாருங்கள், நோம்பு கஞ்சி இல்லாமல் நோன்பை திறக்க முடியுமா? அதையும் வச்சாச்சு. அப்புறம் ஆசிபிக்கு பிடிச்ச சாக்லேட்டு அதையும் வச்சாச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆறாவது ரொம்ப கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, நோன்பு திறந்துட வேண்டியதான். Thanks for வாட்சிங். Bye bye.
Bye bye.